குருவே சரணம். திருமந்திரம் மூச்சை வெளிவிடும்போது தானாகவே விருட்டென்று வெளியேற முயலும். அவ்வாறு வெளியேற விடாமல் மெதுவாக ஊர்ந்து செல்லுமாறு வெளிவிட வேண்டும். அவ்வாறு வெளிவிட வேண்டுமானால் பெருமூளை புறணியின் கட்டளை வேண்டும். தானாக நிகழ்கிற செயலை கூட மூளையின் கட்டளைக்கு உட்படுத்தும் போது சோர்ந்திருக்கும் மூளை செயல்பாட்டுக்கு வருவது இந்த முன்னிலை மூச்சுயிர்ப்பின் சிறப்பு. மூச்சை ஏற்றும்போது இடது நாசியின் வழியாக பதினாறு மாத்திரை அளவுக்கு ஏற்றலாம். புதிய காற்றை உள்விடாமலும் உள்வந்த காற்றை வெளிவிடாமலும் ஆறுதலாக அறுபத்து நாலு மாத்திரை அளவுக்கு நிறுத்திக் கொள்ளலாம். முப்பத்தி இரண்டு மாத்திரை அளவுக்கு வலது நாசியின் வழியாக மெதுவாக ஊற வைத்து வெளியேற்றலாம். அளவு மாறினால் சிக்கல். அடுத்ததாக குதிரைகள் செய்யும் கும்பகத்தை பற்றி சொல்கிறார். குதிரைகள் தாவி ஓடுவதற்கு கூடுதல் ஆற்றல் வேண்டுமென்பதால் கூடுதல் மூச்சை உள்ளிழுக்கின்றன. ஒரு பாய்ச்சலுக்கு ஒரு மூச்சு. பாயும் முன் உள்ளிழுத்த காற்றை பாயும் போது உள்நிறுத்துகின்றன. மேலெழுந்த கால்கள் கீழே படும் வரை தம்மை அறியாமலே கும்பகம் செய்கின்றன. மேலெழுந்த கால்கள் கீழே படும்போதுதான் மூச்சை வெளிவிடுகின்றன. உள்ளிழுத்த அதே அளவு காற்று வெளிவிடப்படுகிறது. ஆற்றலின் தேவை மிகும்போது உள்ளிழுத்தல், உள்நிறுத்தல், வெளியேற்றலின் அளவும் கூடும். பறவையைக் காட்டிலும் சிறப்பாக பறக்கும் குதிரை. அதை வசப்படுத்தி ஏறிக்கொண்டால் அதைவிட களிப்பு தருவது கள்ளும் கூட இல்லை. சோம்பல் நீங்கி உங்களில் ஒரு துள்ளல் வரும். உள்ளதைச் சொன்னோம். உணர்வுடையோர் கேளுங்கள் என்று சொன்னதோடு விடாமல், நான்கு கால் குதிரையே மூச்சை பிடித்து விண்ணில் எழுகிறது. உங்களுக்கு கிடைத்திருப்பது பன்னிரண்டு கால் குதிரை அல்லவோ? அந்த குதிரையை கட்டியாள உங்களால் முடியுமென்றால் ஏது இறப்பு? நீராலும் நிலத்தாலும் பிற பூதங்களாலும் யாக்கப்பட்ட உங்கள் உடம்பு அழியாது. பன்னிரண்டு கால் புரவி என்பது பன்னிரண்டு விரற்கடை அளவுக்கு பாயும் மூச்சுக் குதிரை. பன்னிரண்டு கால் குதிரை பாய்வதில் சிக்கல் இல்லை. பாயும் வேகத்தில் சிதறிச் சில்லாகிவிடாமல் கணக்காக பாயப் பழக்க வேண்டாமா? இடம் வா என்றால் இடம் வரவும், வலம் வா என்றால் வலம் வரவும், நில்லென்றால் நிற்கவும் வேண்டாமா? குதிரை பழக்கி கடிவாளம் போடுவது எக்காலம்? குருவே சரணம்.